இப்போ நீங்கள் பார்த்த கிளிப்லாம் ஒரு படத்துடைய ரீ ரிலீஸுக்கு வந்த கொண்டாட்டம் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை. சம்பவம்னா சம்பவம், அப்படி ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்திய சினிமாவிலே மோஸ்ட் வெயிட்டட் ரீ ரிலீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mankatha அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து not only Ajith fans, even theatre owners கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, Mankatha Re Release எப்போ வரும் அதுதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஃபேன் பாய் படம் தான் அது. படம்னா போனால் அவ்வளோ மாசு, பாட்ஷா எப்படி இருக்கும் மாசு, அதுக்கு தாண்டின மாசு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Mankatha படத்தில் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட படம் எப்படா ரீரிலீஸ் ரீரிலீஸ்ன்ற மாதிரி ஃபேன்ஸு தவியாக தவிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நெஞ்சில் பாலை வாத்துற மாதிரி ரீசெண்டாக சன் பிக்சர்ஸ் ஒரு போஸ்ட்டு போட்டாங்க, Mankatha ஜனவரி இருபத்தி மூணு ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு. அது சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து jananayagan படம் வந்து பொங்கலுக்கு வரதால் அந்த படத்தை எப்படியாச்சும் மட்டம் தட்டணும், அந்த படத்து வசூலை குறைக்கணுன்றதுக்காக சன் பிக்சர்ஸ் Mankatha வை கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஒரு பக்கம் ஒரு முப்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் உண்மையாக இருந்தால் கூட jananayagan படம் சென்சார் பிரச்சனையில் வர முடியல. ஸோ அப்பவும் கூட பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி இந்த படத்தை கொண்டு வராங்க. ஸோ இப்போவே தெரியுது, ஜனவரி இருபத்தி மூணுலேருந்து அந்த இருபத்தி ஆறு வரைக்கும் லீவ் டேஸ், அந்த ஃபோர் டேஸ் லீவில் வந்து நம்ம ஒரு கலெக்ஷனாக பார்த்துடலாம் அப்படின்றதான் சன் பிக்சர்ஸுடைய ஒரு பெரிய எண்ணம். ஸோ அந்த எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. எதுக்காகனா அவ்வளோ ப்ரொமோஷன்ஸு சன் பிக்சர்ஸ்லேருந்து, ட்விட்டர்ஸ்லேருந்து, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ போஸ்ட்டு Mankatha ரீரிலீஸுக்கு. எடிட்டிங்லாம் சும்மா பிச்சுட்டு போச்சுங்க. ஒவ்வொரு வீடியோ எடிட்டிங்காக இருக்கட்டும், ஒரு ஃபோட்டோ எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருந்துச்சு. ஃபேன்ஸ்லாம் டே சன் பிக்சர்ஸ் வாடா, எங்கள் தலை கூட வந்து படம் பண்ணுடா அப்படின்ற மாதிரி கடையோ கடையோ கெஞ்சிட்டாங்க. அப்படி வந்து சன் பிக்சர்ஸ் வந்து அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. ஒரு ரீரிலீஸ் படத்துக்கு வந்து அப்படி ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து அப்படி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அப்படி எகிரி மேலே போயிட்டே இருந்துச்சு. அது எப்படி தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா வரலாற்றில் மட்டும் இல்லைங்க, இந்திய சினிமா வரலாற்றிலேயே ஒரு ரீரிலீஸ் படத்துக்கு முதல் முறையாக அட்வான்ஸ் புக்கிங்கில் வந்து ஒரு லட்சம் டிக்கெட்டுகள் புக்கானது Mankatha Mankatha படத்துக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்றது எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம். Not only Ajith fans, even Vijay fans support பண்ணுற ட்ராக்கர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் டிக்கெட்டுகள் Mankatha படத்துக்கு புக்காக இருக்குது. இதுதான் ரீரிலீஸ் வரலாற்றிலேயே ஃபஸ்ட்டு. இதற்கு முன் வந்து கில்லி படம் வந்து ஒரு எண்பது லட்சம் டிக்கெட் சாரி ஒரு எண்பதாயிரம் டிக்கெட் வந்து புக்காக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கில்லிக்கு அப்புறம் படையப்பா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு ஒரு லட்சம் டிக்கெட்டு ஓகேங்களா. அப்போனா பாருங்கள் இந்த படத்துக்கு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து எப்படி அந்த க்ரியேட் பண்ணி ஃபேன்ஸ் வந்து வச்சுருந்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு என்ன ரீசன்னா இந்த படம் ஒரு பக்காவான ஃபேன் பை படம், தேட்டரில் போய் பார்த்தா அப்படி என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு படம் தான். ஸோ படம் ரிலீஸ் ஆச்சு.
செலிப்ரேஷன்ஸ் வந்து ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அட்டகாசம் படத்துக்கு செலிப்ரேஷன் பார்த்துருப்பீங்க. அட்டகாசம் ரிலீஸுக்கு வந்து அப்படி ஒரு செலிப்ரேஷன். அந்த படத்தை வந்து ஒரு லேடி தனியாக அவங்க வந்து அந்த அந்த படத்தை வாங்கி அதில் ஒரு ஸ்மால் கரெக்ஷன்லாம் பண்ணி எடிட்லாம் பண்ணி அந்த படத்தை வந்து தனியாக அவங்க வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கே வந்து ஃபேன்ஸ் வந்து அப்படியே கொண்டாடி தீர்த்தாங்க. ஸோ சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஒரு படத்தை வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணும்போது அந்த படத்துடைய கொண்டாட்டம் எப்படி இருந்திருக்கும், தாறு மாறுங்க. சன் பிக்சர்ஸே மிரண்டு போயிருப்பானுங்க. ஐயோ நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைடா இதை, jananayagan இறங்கி இருந்திருக்கணும்டா இது அந்த டைமில் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் நினச்சிருந்துருப்பானுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கொண்டாட்டம்னா கொண்டாட்டம் அப்படி கொண்டாட்டங்க. இது நிறைய ஹீரோக்கு வந்து ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இப்படி வராது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பறக்குது அந்த கலகலராக பறக்குது மேலே, வெடி வெடிக்கிறானுங்க, தேட்டருக்குள்ளே வெடி வெடிக்கிறானுங்க. கேம்பா அபிஷேகம் சொல்கிறானுங்க. பால் அபிஷேகம்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ கேம்பா அபிஷேகம். ஸோ அஜித் சார் வந்து ரீசெண்டாக அந்த இதில் அடிச்சார்ல, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அடிச்சார்ல, கேம்பா எனர்ஜி ட்ரிங்க் அடிச்சார்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிற எல்லா கேம்பாவும் சேல்ஸ் ஆகிருக்கும். திடீர்னு ஷாக் ஆகிருப்பானுங்க அம்பானியை, என்னடா திடீர்னு பார்த்தீங்கன்னா கேம்பாவுக்கு வந்து ஒரு இவ்வளோ ஒரு மோஸ் கூட்டிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் ஆகிருப்பானுங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லா இடத்துலையும் கேம்பாவால் மாலை, அஜித் கட்டவுட்டுக்கு கேம்பாவால் மாலை, கேம்பாவில் அபிஷேகன்ற மாதிரி ஃபன் பண்ணி பக்காவான மாஸ் செலிப்ரேஷன் பண்ணி காட்டிட்டாங்க அஜித் ஃபேன்ஸு. எந்த பக்கம் பார்த்தாலும் எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லு. சென்னையில் ரோஹிணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓடின எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லு, சோல்ட் அவுட்டு. எல்லா ஷோவுமே எல்லா தேட்டருமே Mankatha ஓடின எல்லா தேட்டர்லேயும் ஹவுஸ்ஃபுல்லு. அவ்வளோ ஒரு கொண்டாட்டம். போலீஸ் பாதுகாப்பு, போலீஸ் உள்ளே வந்துட்டாங்க. டேய் கொஞ்சம் பொறுமையாக இருங்கடா, இது படம் தான்டா பார்க்குறீங்க, என்னடா பண்ணுறீங்கன்ற மாதிரி போலீஸ் வந்து ஃபேன்ஸை வந்து கட்டுப்படுத்துகிறாங்க. அப்புறம் எந்த அளவுக்கு பாருங்கள் ஃபேன்ஸ் செலிப்ரேஷன் வந்து எந்த அளவுக்கு எல்லை கடந்து போயிருக்குது. ஒன்றே ஒன்று தான் குஷ்பு சொல்லிருப்பாங்க, தலை உனக்கு மட்டும் எப்படி தலை இவ்வளோ கூட்டம் வருதுன்னு. அது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. எங்கடா இருக்கீங்க நீங்களாம், எப்படா வர்றீங்க, ரிலீஸ் பண்ண மட்டும் எப்படா வர்றீங்க அப்படின்ற மாதிரி எங்கெங்கே இருக்கானுங்க. இந்த அஜித் படம் வந்துச்சுன்னா போதும் மொத்த பையனும் தேட்டருக்கு வந்துடுறானுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் ஓப்பனிங் அப்படின்ற பேரை அஜித் சார்ட்டேருந்து எந்த ஹீரோலையும் எடுக்கவே முடியலை. ஏன்னா அந்த மூணு நாள் அந்த தேட்டரை வந்து அவங்க ஃபேன்ஸ் கண்ட்ரோல் தான், அதை விட்டு வெளியே போக முடியாது யாரும். அப்படி ஒரு கொண்டாட்டம் வந்து அஜித் ஃபேன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து Mankatha படத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அஜித் சாரை இப்படி பார்க்க தான் மொத்த ஃபேன் பஸ்ஸும் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அஜித் சார் வந்து ரீசெண்ட் டைமில் வந்து ஒரு பூமர் தரமாக நடிக்கிறாரு, ஒரு சென்டிமீட்டர் நடிக்கிறாரு, தம் அடிக்க மாட்டார், சரக்கு அடிக்க மாட்டார், ஒரு பஞ்ச் டைலாக் வந்து ரொம்ப இதாக பேச மாட்டார், பூமர்த்தனமாலாம் பேசிகிட்டு இருக்காருன்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் அஜித் ஃபேன் சைட்லேயே இருக்குது. ஸோ இதெல்லாம் உடைக்கணும்ல. இப்போ இருக்கிற இந்த ஜென்சின்னு சொல்கிறாங்களே அவங்களுக்கு தெரியாதுல்ல அஜித் சார்னா யாருன்னு தெரியாதுல்ல, அவங்களுக்குலாம் அஜித் சார்னா யார் அப்படின்னு வந்து ஸ்க்ரீனில் பாடுறா அப்படின்னு காட்டுற படம் தான் Mankatha. மனுஷன் வந்து இறங்கி அடிச்சிருப்பார்.
படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சொல்லப்போனால் அந்த இன்டர்வலுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா பீக்கில் இருக்கும் படம். வில்லினிஸ் வந்து பீக்கில் இருக்கும். மனுஷன் வந்து வேற லெவலில் பண்ணிட்டுருப்பார். அதெல்லாம் பண்ண அஜித் சார் வந்து இன்றைக்கி வந்து புத்தர் மாதிரி அப்படி இருக்கிறது வந்து ஏன்னு தெரியல. ஸோ அஜித் சார் புரிஞ்சுக்கணும். ஆ சுரேஷ் சந்திரா வந்து படத்தை பார்த்தாங்க. ஸோ அவர்லாம் போய் சொல்லணும் அஜித் சார்கிட்ட. என்ன சொல்லணும்னா, இதுமாதிரி ஃபேன்ஸ் வந்து தேட்டருக்குள்ளே வெளியே போட்டாங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது. தலை நீங்கள் வந்து Mankatha நடிச்சிங்களே, அந்த படத்துக்கு ரீலீஸ் வந்துச்சு, போய் பார்த்தேன், புது ரிலீஸை விட மோசமாக இருக்குது செலிப்ரேஷனு. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஃபேன்ஸ் உங்கள்கிட்ட எப்படி தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ மறுபடியும் பழைய அண்ணாமலையே திரும்ப வாங்க. ஸோ அந்த ஒரு இதை கொடுங்க, அந்த பழைய அந்த ஒரு வைப்பை கொடுங்க ஃபேன்ஸுக்குன்ற மாதிரியே சுரேஷ் சந்திரா அஜித் சார்கிட்ட சொல்லணும். அதை அஜித் சாரும் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அவர் வந்து இந்த பூமர்த்தனமான இதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு உள்ளே வந்து இறங்கி அடித்தார்னா நினச்சி பாருங்களாம். சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு பத்து ட்வீட் போடுறாங்க, இந்த படம் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது, நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுன்ற மாதிரி. ஃபஸ்ட் டைம் அஜித் சார் கேரியரில் ஒரு பக்கா ப்ரொமோஷன்ஸ் வந்து ட்விட்டரில் வந்து இப்போ தான் சன் பிக்சர்ஸ் வந்து பக்காவாக பண்ணிருக்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த ப்ரொமோஷன்ஸ் ஒரு சைடு இருக்குது. இந்த படம் வந்து பக்காவான ஒரு மாஸ் படம், ஃபேன்ஸ் கொண்டாடுற அந்த ஒரு அந்த ஒரு அஜித் இருக்காங்களே அந்த அது அந்த அஜித் படம். ஸோ இதெல்லாம் ஒன்று சேரும்போது ஏற்கனவே இருந்த கில்லியோடைய ரீரிலீஸ் ரெக்கார்டு மொத்த இந்தியாவில் இருக்கிற ரீரிலீஸ் ரெக்கார்டெலாம் உடஞ்சி போகுது. அப்போனா அஜித் சார் வந்து இந்த ப்ரொமோஷன்ஸில் வந்து இறங்கி மற்ற ஹீரோக்கள் மாதிரி ஒரு ஆடியோ லான்ச்சு அப்புறம் வந்து இறங்கி ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாருன்னா, அப்புறம் இதே மாதிரி கதைகள் இந்த தம் அடிச்சுட்டு அந்த பூமர்த்தனமான கதையெல்லாம் வந்து ஒலியை போட்டுட்டு லோகேஷ் கனகராஜோட அந்த கஞ்சா கதை ஸோ இதெல்லாம் நடித்து இந்த ப்ரொமோஷன்லாம் பண்ணார்னா இன்றைக்கி அவரை இந்தியாவில் அடிச்சுக்க எந்த ஹீரோவுமே கிடையாதுங்க. சும்மா எந்த ஒரு கூட்டமும் கிடையாது, எந்த ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மன்றமும் கிடையாது. Mankatha ரிலீஸ் அவ்வளோதான். அதுவும் வந்து ஊர் ஃபுல்லாக போஸ்ட் அடிச்சு ஓட்டல, ட்விட்டரில் போஸ்ட்டு, இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டு, ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டு, Mankatha ரிலீஸ் இருபத்தி ஒன்றாந்தேதி அவ்வளோதான். மொத்த பேரும் வந்துட்டாங்க தேட்டருக்கு. அந்த மனுஷன் மட்டும் ப்ரொமோஷன்ஸ்லாம் இறங்கி அடித்தார்னா அவர் அடிச்சுக்க யாருமே கிடையாது. ஓப்பனாக சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம் வந்து கமெண்டில் வந்து டேய் சும்மா ஒரு படம் ஓடிச்சவருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து விஸ்வாசம்லாம் பெரிய ஹிட்டாக இருக்குது, துணிவு ஹிட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஆரம்பம் ஹிட்டாக இருக்குது, நிறைய படம் ஹிட்டாக இருக்குது, எக்கச்சக்கமாக Mankatha படம் ஹிட்டாக இருக்குது. ஆனால் இந்த ப்ரொமோஷன்ஸ் ஒன்று இருக்குல்ல, அந்த ப்ரொமோஷன்ஸில் வந்து ஃபஸ்ட் டைம் Mankatha படத்துக்கு தான் வந்து சன் பிக்சர்ஸ் பண்ணுறாங்க. அந்த சின்னோண்டு ப்ரொமோஷன்ஸ் அதுக்கே இப்படி ஒரு இம்பேக்ட் கொடுக்குதுன்னா நினச்சி பாருங்கள். மனுஷன் வந்து ஆடியோ லான்ச்சில் மைக்கை பிடிச்சி பேசி ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டாருன்னா அந்த படத்துடைய வசூல் எப்படி நினச்சி பாருங்கள். ஸோ இதுதான் அஜித் சார் வந்து இதுதான் அஜித் சார் வந்து பாருங்களா ஸ்க்ரீனில் அப்படின்ற மாதிரி அஜித் சாருடைய Mankatha படம் வந்து எல்லா பக்கமும் ஓடிட்டு இருக்குது. இந்த படம் ரிலீஸில் ஒரு பெரிய வசூல் பண்ண போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சென்னையுடைய கமலா தேட்டர் அந்த ஒரே மாதிரி சொல்கிறாரு, செவ்வாய்க்கிழமை வரைக்கும் Mankatha எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லு, எல்லா டிக்கெட்டும் சோல்ட் அவுட்டு, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் டிக்கெட்டு மேலே வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி கமலா தேட்டர் ஓனர் சொல்கிறாரு.
ரோகிணி சில்வர் இருக்காங்களே, அவங்க ட்வீட் போடுறாங்க, ப்ரீசேலில் Mankatha வந்து இருபதாயிரம் டிக்கெட் வந்து சோல்ட் ஆகிருக்குது. ஃபஸ்ட் டைம் ரீ ரிலீஸில் இருபதாயிரம் டிக்கெட்டு சோல்ட் ஆகிருக்கிறது Mankathaக்கு தான். இதுக்கு முன்னாடி படையப்பாவுக்கு வந்து ஒரு பாஞ்சாயிரம் டிக்கெட் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இருபதாயிரம் நம்பர் இருக்குல்ல, இது வந்து சூர்யாவுடைய ரெட்ரோ படம் இருக்குல்ல, அந்த படத்துக்கு வந்த அட்வான்ஸ் புக்கிங் விட அதிகம். அதாவது ஒரு புதிய ரிலீஸு ரெட்ரோ, அதுக்கு வந்து பத்தாயிரம் டிக்கெட் தான் புக் ஆகிருக்குது ரிலீஸுக்கு முன்னாடி அட்வான்ஸ் புக்கிங்கில். ஆனால் Mankathaக்கு இருபதாயிரம் டிக்கெட்டு. ஸோ அந்த ஃபேண்டம் பாருங்கள் எப்படி வச்சிருக்காரு அஜித் சார். இந்த ஃபேண்டத்தை அவர் வந்து அப்படியே கொண்டு போகணும். அவர் பக்கம் ரேசிங், நீங்கள் ரேசிங் போங்க வேணான்னு சொல்ல, அதுக்காக இந்த பக்கம் கொஞ்சம் வரலாம்ல, வந்து ஃபேன்ஸு கேட்குற இதுதானே கேட்குறாங்க. பாருங்கள், நீங்கள் கேம்பால் நடிச்சிங்க, உங்களை சில பேர் திட்டினாங்க, உங்கள் ஃபேன்ஸு நீங்கள் தப்பு பண்ணால் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, உங்கள் ஃபேன்ஸு தப்பு பண்ணால் நீங்கள் திட்டுறீங்கள, அதேமாதிரி நீங்கள் ஒன்று பண்ணும்போது உங்கள் ஃபேன்ஸும் விமர்சனம் பண்ணுறாங்க. அந்த உறவு அப்படி தான் இருக்குது. ஆனால் உங்கள் படம் ஒன்று வரும்போது மொத்த பேரும் அங்கே தான் இருக்கானுங்க. ஸோ உங்கள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கிறானுங்க. அவனுங்களுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ரேஸெல்லாம் உங்கள் உங்கள் ஃப்ரீ டைமில் பண்ணுங்கள், படத்தை முடிச்சுட்டு வந்து பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிவிட்டு படம் இது மாதிரி படம் கொடுங்க, Mankatha மாதிரி அந்த இறங்கி அடிங்க. இன்னும் வந்து அந்த என் ஜாமி அம்மா சாப்பிட்டு ஆறு நாள் ஆச்சு இதெல்லாம் விட்டுட்டு விடாமுயற்சி மாதிரி படம்லாம் வந்து பண்ணலாம். ஆனால் மொத்தமாக அப்படியே ஒன்றுமே இல்லை பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இறங்கி அடிக்கணும் அப்படின்றதான் வந்து என்னுடைய பெரிய ஆசை, ஓகேங்களா? இதில் ஒன்று சின்னதாக ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, valaipechuன்னு மூணு குரங்குகள் இருக்கானுங்களே, அவனுக்கு வந்து கில்லி படம் ரீரிலீஸ் ஆகுது. அந்த படம் அட்வான்ஸ் புக்கிங்கில் வந்து ஒரு எண்பதாயிரம் டிக்கெட் வந்து சேல்ஸ் ஆகுது. அப்படியே எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதாங்க விஜயோட ஃபேண்டம். விஜய் பாருங்கள், ஒரு ரீரிலீஸ் படத்துக்கு வந்து எண்பதாயிரம் டிக்கெட்டு புக் ஆகிருக்குதுங்க. அந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதாங்க இதாங்க விஜய், அவர் மேஜிக்ங்க. அவருடைய பழைய படம் கூட வந்து பெரிய அளவில் வந்து ஹிட் ஆகுதுங்க, ஃபேன்ஸ் கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரியே ஆ ஊன்னு பேசி விஜயை பற்றி அப்படி புகழ்ந்து பேசி மக்கள்கிட்ட கொண்டு போனானுங்க. விஜய் வந்து பெரிய பிம்பம் அப்படின்ற மாதிரி கட்டமைச்சு அதை மக்கள்கிட்ட கொண்டு போனானுங்க எல்லா வீடியோஸ்லையுமே. இன்றைக்கி Mankatha வந்து ஒரு லட்சம் டிக்கெட்டு புக் ஆகிருக்குது ப்ரீ சேலில். இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நியூ ரிலீஸுக்கு தாண்டின செலிப்ரேஷன் வந்து Mankathaக்கு இருக்குது. எல்லா தேட்டர் ஓனர்ஸும் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறாங்க. எந்த பக்கம் சோஷியல் மீடியா போனாலும் Mankatha தான் ஹாட் டாப்பிக்காக இருக்குது. ஆனால் இவனுங்க இது வரைக்கும் அவனுங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வந்து Mankathaவை பற்றி ஒரு வார்த்தை பேசலை. அப்போனா மனசுக்குள்ளே எந்த அளவுக்கு எச்சத்தனமான ஒரு வன்மம் இருக்குன்னு நினச்சி பாருங்களா. இதுவே வந்து Mankatha வந்து ஒரு விஜய் படமாக இருந்துச்சுன்னா தலைகீழ பேசியிருப்பானுங்க. அந்த மூணு பேரும் வீடியோவில் தலைகீழ நின்றுட்டு பாருங்க, விஜய் தான் இந்தியாவின் நம்பர் ஒன், நூறில் ஒரு லட்சம் ஒரு லட்சம் டிக்கெட்டு சேல்ஸ் ஆகிடுச்சு, அவர் தான் நம்பர் ஒன் அப்படின்ற மாதிரி தலைகீழ குளிச்சிருப்பானுங்க.
இன்றைக்கி அஜித் படம் வருது, இதை மக்கள்கிட்ட கொண்டு போக மாட்டானுங்களே. மக்களுக்கு தெரியும் Mankatha வந்து பெரிய ஹிட் ஆகிடுச்சு அப்படின்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் இவனுங்க வீடியோக்கள் மூலமாக அதை ஏன் கொண்டு போக மாட்டானுங்க? அஜித் சம்மந்தமாக எதனா வந்து ஒரு நெகட்டிவிட்டி எதனா கிடச்சிதுன்னா அதை மட்டும் எல்லா சேனலும் உட்காந்துக்கிட்டு பேசுகிறானுங்களே. பாருங்கள் அஜித் இப்படி பண்ணுறாரு, அஜித்துக்கு வந்து சுயநலவாதி, அஜித் இது பண்ணுறாருன்னு பேசுகிறானுங்களே. அவர் படம் ஒன்று பெரிய அளவில் கொண்டாடப்படுது, அப்போ அதை பற்றி ஏன்டா பேச மாட்டீங்க? அப்போ நீங்கள் யார்கிட்ட வேலை பார்க்குறீங்க? இதில் ஓப்பனாக வர சொல்லிட்டான் பிஸ்மி வர, நான் இந்த முறை டிவி கேக்கு ஆதரவு எடுக்கிறேன். விளக்குன்னு நீ எதுக்கு ஆதரவு எடுத்தா எங்களுக்கு என்ன? ஆ ஸோ வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் இந்த எச்சைகள்லாம். இப்போ ரீசெண்டாக வர நயன்தாரா காலில் பேர் விழுந்திருக்கானுங்க வர. காலில் ஊந்த மட்டும் பெருசு இல்லை, காலில் ஊந்துட்டு அந்த நான் அடுத்த நாளும் சொல்கிறான், நாங்கள் நயன்தாரா பார்த்து கண்டுக்கமாக போயிட்டோம், விக்னேஷ் தான் வந்து கட்டி பிடிச்சி எங்களுக்கு பேசுனாருன்னு சொல்கிறான். இதெல்லாம் வந்து உன் வீடியோவை ஃபாலோ பண்ணி உனக்கு லைக் போட்டிருக்கான்ல அவன் நம்புவான், மற்றவன் நம்ப மாட்டானுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த விளக்கணைகளை மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அதை சொன்னேன். ஓகேங்களா? ஸோ மொத்தத்தில் Mankatha தரமான சம்பவம் பண்ணிடுச்சு, அட்டகாசமும் தரமான சம்பவம் பண்ணிச்சு. ஆனால் ஒரு சின்ன குறைபாடு என்னன்னா, அந்த வரலாறு அந்த படத்தை கொஞ்சம் ரீரிலீஸ் பண்ணி விடுங்கப்பா. ஏன்னா Mankatha படத்தை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க ஆல்ரெடி, எக்கச்சக்கமான பேர் பார்த்துருப்பாங்க, சன் டிவியில் போடுறாங்க, கேடிவியில் போடுறாங்களாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் வரலாறு படத்தை பார்க்காம பல கோடி பேர் இருக்கிறாங்க. ராஜ் டிவியில் மாட்டிக்கிட்டு அந்த படம் படாபடுபடுது. என்ன மாதிரி படம் அது, என்ன மாதிரி ஆக்டிங்கு, என்ன மாதிரி மியூசிக்கு, என்ன மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, அதை ஒரு சிற்பம் வரலாறு. அந்த படத்தை எப்படியாச்சும் தயவு செஞ்சு யாராவது ஸ்டெப் எடுத்து ரீரிலீஸ் பண்ணுங்கடா. பண்ணிங்கன்னா இப்போ இருக்கிற புது படத்தோட போட்டிக்கு விட்டால் கூட அந்த படம் நூறு நாள் கூட ஓடும். ஏன்னா நிறைய பேர் அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க, அந்த படத்தை பார்க்கணுன்னே வருவாங்க. அஜித்னா யார் அப்படின்னு காட்டுற ஒன்று இருக்குல்ல, அந்த ஆக்டிங் ஸ்கில் இருக்குல்ல, அது அப்படி ஸ்கிரீனில் தெரியும். மாஸ்னா என்னென்னு காட்டியாச்சு, அட்டகாசில் காட்டியாச்சு, மங்காத்தில் காட்டியாச்சு. அந்த ஆக்டிங் ஸ்கில் என்னடா அஜித்னா கேட்குறீங்களே, அது அதில் தெரியும். வரலாறுல மூணு ரோல் பண்ணுறாருல, அதில் தெரியும். ஸோ தயவு செஞ்சு வரலாறை ரிலீஸ் பண்ணுங்கள், அப்படியே முடிஞ்சால் சிட்டிசனையும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒருவர் சந்திப்போம். பாய்.